பாகற்காய் ஜூஸ் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் மற்றும் நீரிழிவு மேலாண்மைக்கு உதவும் ஒரு சேர்மமான சரண்டின் முன்னிலையில் இரத்த சர்க்கரையை இது ஒழுங்குபடுத்துகிறது. இலவங்கப்பட்டை டீ இன்சுலின் உணர்திறனை அதிகரிப்பதன் மூலமும் உணவுக்கு பிந்தைய இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதன் மூலமும் நீரிழிவு தொடர்பான சிக்கல்களின் அபாயத்தை குறைப்பதன் மூலமும் இரத்த சர்க்கரை நிர்வாகத்தை எளிதாக்குகிறது. இஞ்சி எலுமிச்சை டீ சிறுநீரக பாதிப்பு அபாயத்தை குறைக்கிறது, வைட்டமின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் இன்சுலின் உணர்திறனை ஆதரிக்கிறது. மஞ்சள் நீர் குர்குமின் உள்ள இது அழற்சி எதிர்ப்பு மற்றும் இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் பண்புகளை வழங்குகிறது. வெந்தய நீர் வெந்தய விதைகளிலிருந்து கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சுதலை மெதுவாக்குகிறது.